என்னடா வீடியோ காலியா இருக்கு, ஆளே இல்லைன்னு பாக்குறீங்களா? இதுவும் கிட்டத்தட்ட கொல்கத்தா கேஸ் மாதிரி தான். ஒரு வழியா கொல்கத்தா கேஸுக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருச்சு. கேஸு முடிவுக்கு வரப்போகுது. அது என்ன அப்படின்னா, அந்த ஒருத்தன் இருக்கான் இல்லைங்களா, அந்த ஒருத்தனை ஒரு முக்கியமான டெஸ்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்களா, அதுதான் சைக்கோ டெஸ்ட். அதாவது இவன் உண்மையிலேயே மனதிடம் உள்ளவனா இல்ல மனநலம் பாதிக்கப்பட்டவனா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டெஸ்ட்டுக்கு கொண்டு போறாங்களா. இது ஒண்ணு போதுமே, ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடலாம். அது ஏன் அப்படின்னா, ஒருவேளை அவன் மனநலம் பாதிக்கப்பட்ட, உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவனாவே இருக்கட்டுமே, அதை உண்மையிலேயே மனநலம் பாதிக்கப்பட்டவனை எப்ப கண்டுபிடிப்பீங்க? அவன் பொண்டாட்டி 4 பொண்டாட்டியும் அலறி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு இது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க, அப்ப கேட்டுருக்கலாம். ஊர்ல உள்ள பொண்ணுங்களை அவனை கண்டு ஓடிச்சுங்க, அப்ப பண்ணியிருக்கலாம். இல்லையா ஆஸ்பத்திரியில பேஷண்ட்டை இது ட்ரேஸ் பண்ணி ஃபோன் நம்பர் ட்ரேஸ் பண்ணி டார்ச்சர் பண்ணி அந்த அம்மா ஓடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பிரச்சனை பண்ணியிருக்கா, அன்னைக்கு பண்ணியிருக்கலாம். இல்லை லேடி டாக்டரையே ஏற்கனவே வந்து இவன் மோலஸ்டேஷன் பண்ணியிருக்கான்ட்டாங்க, அன்னைக்கு பண்ணியிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு ஊர்காவல் படையில இவ்வளோ நாள் ஆளை கொண்டாந்து உட்காந்து ஊட்டி ஊட்டி வளர்த்துட்டு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கொலை, அவனை பொறுத்த வரைக்கும் அது சாதாரண கொலை, அப்போ பண்ணி விட்டு அவனை வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன் சைக்கோ அப்படின்ட்டாங்கன்னா விடுங்கங்க. இதெல்லாம் வந்து பாவம், அவனே ரொம்ப விரக்தியில இருந்திருக்கான், ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இதை போயிட்டு நீங்க பெரிய விஷயமா எடுத்துக்கலாமா? திருந்திடுவேன், நம்ம பையன் சொன்னோம், ட்ரீட்மெண்ட் கொடுத்தா பத்திரமா பார்த்துக்கிட்டோம், பால் ஊட்டி மடியில உட்கார வச்சு ஊட்டுங்க. உங்க வீட்டு பிள்ளைகளை யாராச்சும் இப்படி பண்ணி அந்த மாதிரி எவனா இல்லை, உங்க வீட்டு பிள்ளைகளை கூட்டி வாங்கல, அவன்கிட்ட விடுங்களே, இதே மாதிரி பண்ண சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை சொல்லி பாருங்களே அப்படின்னு உள்ளுக்குள்ள தோணுமா தோணாதா? இப்போ நம்மளையெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சாங்கப்பா, சரி, அதாவது சொல்ல நம்ப வச்சாங்க ஒரு ஆள் தான் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன நொன்னைக்கு இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு 20-25 பேர் இருப்பாங்க. யார் அவங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்க மேலே என்ன சந்தேகம், இதுவுமே இல்லை. ஆனால் சில நேரங்களில் வந்து சொல்லலாம், இவன் ஒருத்தரை வந்து நாங்கள் கன்ஃபார்மாக பிடிச்சிட்டோம், அதே நேரத்தில் இந்த 20 பேர் மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அவசரப்பட்டு ஒரு நிரபராதியை குற்றவாளின்னு சொல்லிடக்கூடாது இல்லையா அப்படின்னு கூட அவங்க இருக்கலாம் இல்லையா? சரி, அப்போ இந்த 20 பேரையும் பிடிச்சி வச்சுட்டு சும்மா விட்டுருவீங்களா? அது எவனுக்காச்சும் ஒருத்தையும் கூடவா இது வரையும் சிக்கலை கேட்குறாங்க சார். இதில் அந்த அம்மா, அந்த பிள்ளைய பற்றவங்களோட அம்மா அப்பா வர சொல்கிறாங்க, ஐயா இது ஒருத்தன் இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, எவனையாச்சும் ஒருத்தர் தயவு செய்து புடிங்க, யாரையும் விட்டுறாதீங்க, ஒருத்தன் இல்லைன்னு கதறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அத்தனை பேரையும் தூக்கி கொண்டு போய் விசாரணையில வச்சிருக்காங்க. இது அத்தனை பேருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எவனோ ஒருத்தன் யாரோ ஒருத்தன், இது உள்ளுக்குள்ள சாதாரணமாக எவனோ ஒருத்தன் இந்த மாதிரி ஊர்காவல் படலையோ இல்லை சும்மா லோக்கலில் திரியவனோ எவனோ ஒருத்தன் ஏதோ பண்ணலேன்றாங்க சார். ஏதோ ஒரு பெரிய கை பெருசாக இன்வால்வாக இருக்குது. அது ஹாஸ்பிட்டலில் உள்ளே இருக்கிறவங்க இருக்கலாம், ஏன் சில நேரத்தில் அரசாங்கத்துக்கு உள்ளே இருக்கிறவங்க கூட இருக்கலாம், சொல்ல முடியாதுன்றாங்க. இல்லாட்டி இவ்வளோ பெரிய ஒரு ரியாக்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
எல்லாருமா சேர்த்து எவனோ ஒருத்தரை காப்பாத்துறாங்க. சரி, அது அவங்க போனப்போ செத்தது செத்து போச்சு, இனிமேல் உசுரோடய வரப்போகுது, இதுக்காக போயிட்டு ஒருத்தர் தேவையில்லாமல் தண்டிச்சு என்னப்பா ஆக போகுது அப்படி கூட நினச்சிருக்கலாம் இல்லையா? அப்படி நினச்சி தானே பல இடங்கள்ல வச்சுருந்துருக்காங்க. இப்போ அந்த பிரின்சிபலை தூக்கி கொண்டு போயிட்டு கிட்டத்தட்ட 3 நாளாக விசாரிச்சிருக்காங்க. என்ன விசாரிச்சாங்க இது வரைக்கும் வெளியிலேயே வரல, வெளியிலேயே வரல, சொல்லவும் இல்லை. என்னதான்ப்பா பண்ணீங்க இவ்வளோ நாள்? அந்த பிரின்சிபலை கூப்பிட்டு வச்சா அப்படி என்னத்தையும் அவர்கிட்ட நீங்கள் பாடம் அவருக்கு நீங்கள் பாடம் நடத்துறீங்களா இல்லை உங்களுக்கு அவர் பாடம் நடத்துனாரான்றதும் தெரியல. எல்லாத்தையும் ரகசியமாகவே வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு மர்மத்தை விட இவங்க அந்த விசாரணை பண்ணுற மர்மம் இன்னும் பெரிய மர்மமாக இருக்குது. அதில் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு வார்த்தை கேட்டுக்கல, ரெண்டே விஷயம் தான். ஏப்பா தற்கொலைன்னு சொன்னீங்க, அந்த பொண்ணு இருந்த இடத்துக்கு ஏப்பா எந்த பாதுகாப்பும் நீங்கள் கொடுக்கல? ஏன்னா இன்னைக்கு நேற்று அந்த பொண்ணு போகலை, ரொம்ப நாளாக உங்கள் காலேஜில் எல்லாரும் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன பாதுகாப்பு கூட இல்லாத அளவுக்கு அப்படி என்னத்தை பிடிக்கிட்டு இருந்தீங்க? இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்களா மாட்டாங்களா? இதெல்லாம் தான் வருது. ஆனால் நீங்கள் என்ன கத்துனாலும் நம்ம என்ன கத்துனாலும் இதெல்லாம் ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே சுருங்கி போய் கிடக்கு. இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். அவங்க கொண்டு போனால் ஒழிய வேற எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள அவங்க இப்போ டாக்டருக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, இன்னும் யார் யாரெல்லாம் வந்து ஆட்பாட்டக்காரர்கள் அந்த ஃபோட்டோ சிசிடிவி எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. உள்ள அந்த இவங்க நுழைஞ்சாங்க இல்லை, அது நுழைஞ்சவங்க நியாயம் கேட்க நுழைஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நியாயம்லாம் கேட்கல, பூரா இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் எடுத்து உடச்சிருக்கு. ஒன்று கையில் சிக்கிறக்கூடாது அவங்க கையில, அப்படித்தானே ஓடி இருக்கு. அவசர அவசரமாக அவசர அவசரமாக எல்லா கோரிக்கையிலையும் நிறைவேற்றுன்னு சொல்லி அந்த ரெனோவேட் வேற பண்ணியிருக்காங்க. 12 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பல வருஷமாக கேட்டது 12 மணி நேரத்தில் நிறைவேற்றுறதுக்கு எப்படியெல்லாம் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன போராடினாலும் என்ன கத்துனாலும் வழக்கம் போல் அங்கே ஒரு அவங்க ஒரு நியாயம் சொல்லுவாங்க. அந்த நியாயம்தான் நம்ம எல்லாரும் நியாயம்னு ஒத்துக்கணும், சரியா? அவங்க சொல்கிறது தான் உண்மைன்னு ஒத்துக்கணும். இதில் வேறு எதுவும் வெளியில் வரப்போகிறது. இன்னும் சொல்ல போனால் அவனை கூட்டி கொண்டு போய் வச்சு ஆஸ்பத்திரியில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்து மேல் நர்ஸாக போடுங்க. ஆனால் சொல்ல முடியாது, மேல் நர்ஸையும் கொஞ்சம் பார்க்க முடியாத அளவுக்கு இந்த என்னைய மாதிரி ஆளுகளை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா அதுவும் கொஞ்சம் தான், சரியா? அப்புறம் இந்த பிரச்சனை ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி பிரச்சனை, ஒரு டாக்டரோட பிரச்சனைன்னு கிடையாது, இது ஒரு நாட்டோட பிரச்சனை. இதெல்லாம் வந்து அவ்வளவு சர்வசாதாரணமாக ஹேண்டில் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றது தெரியாது, அவ்வளவுதான்.